திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 801, அதிகாரம் பழைமை. துரியோதனின் தம்பிகளில் ஒருவன் விகர்ணன். கௌரவர்களிலேயே மிகவும் நற்குணம் படைத்தவன். திரௌபதியை துச்சாதனன் துகிலுரித்த போது துரோணர், பீஷ்மர், விதுரர் போன்ற பெரியோர்களெல்லாம் வாய்மூடி வேடிக்கை பார்த்தபோது அதை எதிர்த்து குரல் கொடுத்தவன் விகர்ணன் மட்டுமே. அதன் காரணமாக விகர்ணன் மீது பாண்டவர்கள் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தனர். 14ஆம் நாள் பாரத போரில் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்வதற்காக அவர்களை நோக்கி பீமன் போர்க்களம் புகுந்தபோது பீமனுக்கு எதிரில் வந்து நின்றான் விகர்ணன். அப்போது பீமன், விகர்ணா, வழியை விடு, நான் உன்னை கொல்வதற்காக களமிறங்கவில்லை, உன் அண்ணன்கள் இருவரையும் கொல்லவே வந்திருக்கிறேன் என்றான். அதற்கு விகர்ணன், என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல உன்னால் இயலாதா? அல்லது என்னை வெல்லவே முடியாது என்று எண்ணுகிறாயா என்றான். விகர்ணனின் வீரவசனம் கேட்டு வெகுண்ட பீமன், விகர்ணா, உன்னை கொல்ல என் மனம் இடம் கொடுக்கவில்லை. அது உன் மீதான அச்சமல்ல, அன்பு. அன்று திரௌபதியின் மானம் காக்க அவளுக்கு ஆதரவாக பேசியவன் நீ மட்டுமே. ஆகையால் உன்னை கொல்ல என் மனம் மறுக்கிறது. ஆனால் என்னிடம் மற்றொரு யோசனை உள்ளது. நீ எங்களுடன் சேர்ந்து விடு. போருக்கு பின் உனக்கும் அரசுரிமை வழங்கி முடிசூட்டுகிறேன் என்றான். அதை கேட்ட விகர்ணன், பீமா, நான் அற வழியில் நிற்பவன். அன்று திரௌபதிக்கு நிகழ்ந்தது அநீதி. ஒரு பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நேரத்தில் அதனை எதிர்த்து குரல் கொடுப்பதுதான் அறம். அதைத்தான் அன்று நான் செய்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணனுக்காக போராடுவதே அறம். அதைத்தான் இன்று செய்கிறேன். என் அண்ணன் கெட்டவனாக இருந்தாலும் மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகிவிடுவேன் என்று நினைக்காதே என்று கூறிவிட்டு பீமனுடன் போரிட்டு தன் உயிரை இழந்தான். தான் இறந்து போவோம் என்று தெரிந்திருந்தும் தன் அண்ணனுக்காக போரிட்டு உயிர் துறந்த விகர்ணனை பார்த்து பாண்டவர்கள் அனைவரும் மனம் கலங்கி நின்றனர்.
பழைமை பாராட்டுவது என்னவென்றால், பழகிய நண்பர் பிழைபட நடந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தங்களின் உறவை அழியாமல் பாதுகாப்பதுதான் என்பதை பழமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நட்பை கைவிடுவது கீழ்மை, நட்புடன் கைகோர்ப்பதே பெருமை.